இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இருமலை போக்கக்கூடிய தூதுவளை இலையை யூஸ் பண்ணி எப்படி ரசம் வைக்கிறதுங்கிற டீட்டெயில் ரெசிபி வீடியோ பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜாரில் 8லேருந்து 10 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய், இது கூட கொத்தமல்லி இலையோட தண்டு பகுதியை நான் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், 1லேருந்து 1.5 டீஸ்பூன் போல் முழு மிளகு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்த தூதுவளை இலைகளை. இதில் இந்த மாதிரி முட்கள் இருக்கும், ஸோ கேர்ஃபுல்லாக சுத்தம் பண்ணிக்கோங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 1லேருந்து 1.5 கைப்பிடி அளவுக்கு நான் இதே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, கசக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே மிக்சியில் மறுபடியும் ஒரு தக்காளியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் அதையும் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட எப்பவும் போல் தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விடலாம். கூடவே காரத்துக்காக ஒரு வரமிளகாய், அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இப்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த தூதுவளை, பூண்டு அதெல்லாம் அந்த ரசத்துக்கான அரைப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளியை நம்ம இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது இதோட நான் ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளியை தண்ணீரில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை நல்லா பியூரியாக எடுத்துகிட்டு இதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் தேவையோ அதே அளவுக்கு நம்ம தண்ணீரும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட் ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது ரசத்துக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் போல் ரசப்பொடி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது கூடவே 2 டீஸ்பூன் போல் நான் மிளகுத்தூள் ஃபைனலாக சேர்த்துருக்கேன். இது நார்மல் ரசம் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு கொதி கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த தூதுவளையில் இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் அதில் அப்சர்வ் ஆகி உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது thoothuvalai rasam வீட்டிலேயே எளிமையான முறையில் தயார்படுத்தியாச்சு. இந்த ரசத்தை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே காஃபுக்கு அவ்வளோ ரிலீஃப் கொடுக்கும். இந்த ரெசிபியை இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணதுனா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி வந்தது அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங்.